நாம் தமிழர் கட்சியின் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதி ஊராட்சி கிளை முன்னெடுக்கும் கனிம வள கொள்ளைக்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டம். நம்ம புத்தூர் மலை எல்லாருக்கும் தெரியும். எவ்வளவு ஒரு அரிதான, அரிதிலும் அரிதான வரலாற்று சுவடுகள் பதிந்தது அப்படிங்கிறது என்னைய விட என் மூத்தவர்கள், என் தாய் தகப்பன் வயது ஒத்த பெரியவங்களுக்கு நன்றாகவே தெரியும். எவ்வளவு வறிய வழி ஒரு என்ன சொல்ல ஒரு நம்மெல்லாம் இனிமேட்டு போய் அந்த சுவடுகள்லாம் எவ்வளோதான் நீங்கள் காசு கொடுத்து வாங்கினாலும் பெரிய பொக்கிஷங்கள் நகையாவோ ஏதோ வாங்கி வச்சா கூட அது வரலாறு அமையாது, சுவடுகளை நம்ம ஆக்க முடியாது. ஆனால் இது இயற்கை கொடையாது அமைந்தது. நமக்கு எத்தனை குகைகள் இருக்கு, எப்படிப்பட்ட முனிவர்கள் வாழ்ந்த தளம், அதை நம்ம எப்படி நமக்கு பெரியவங்க நமக்கு கடத்தி கொடுத்துருக்காங்க, ஒரு மன அமைதிக்கான இடமா அதை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி கடத்தி விடணும், கடத்தி அடுத்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற உணர்வு ஒரு ஒருத்தவங்களுக்கும் இருக்கணும். ஆனால் அங்கே இருக்குதா? அரிதிலும் அரிதான வரலாற்று சுவடுகள் நிறைந்த இந்த புத்தூர் மலையை பக்கத்தில் இன்னைக்கு ஒரு 100 அடி தூரத்தில் செம்மண் கனிம வளம் கடத்தப்படுது. சரியா ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பாக எனக்கு கிடைத்த செய்தி, நாங்கள் இதே கூட்டத்தை ஒரு கட்சியோட கொள்கை விளக்க தெருமுனை கூட்டத்தை பக்கத்தில் போட்டிருக்கும் போது இதை எச்சரித்தோம். அன்னைக்கு எங்களுக்கு கிடைச்ச தகவல் பட்டா இடம் அப்படின்னாங்க. சரி, பட்டா இடம் அவங்க இடமாச்சு, அவங்க வளமாச்சு, ஒரு கவர்மெண்ட் அரசு அனுமதி பெற்று ஒரு 5 அடி அள்ளிட்டு போனால் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் நாங்கள் வேடிக்கை பார்த்தோம். ஆனால் அன்னைக்கே எச்சரித்தோம். இது வந்து எல்லை மீறி போணுச்சு, அதிக ஆழத்துக்கு போணுச்சு, பக்கத்தில் இருக்க நிலத்தில் உள்ள பனைகள் ஏதாவது பாதிக்கப்படும் சூழல் வந்தால் நாங்கள் கண்டிப்போம், கண்டித்து ஆர்ப்பாட்டம் எடுப்போம், மனுக்கள் கொடுப்போம் அப்படின்னு நாங்கள் அன்னைக்கே எச்சரித்தோம். அன்னைக்கு நாங்கள் போட்ட ஒரு புகாரின் அடிப்படையில் எங்களுக்கு கிடைத்த பதில் என்னன்னா, நாங்களா எதையும் கிரியேட் பண்ணலை, எங்களுக்கு கிடைத்த இந்த அரசு ஊழியர்களால் கொடுத்தப்பட்ட பதில் என்னென்ன அப்படின்னா, வட்டாட்சியர் அவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட பதில் நல்லா உள்வாங்கணும் பெரியவங்க, இங்கே இருக்கிறவங்க. இதில் இங்கே நிற்கிற பசங்களுக்கான எந்த ஒரு ஆதாரத்துக்கான போராட்டம் கிடையாது. நம்ம எல்லாருக்குமான ஆதாரம். இங்கே இருக்க 5-6 பேர் தொடங்கி அப்படியே ஒரு 50 பேரோட முடிஞ்சிட போகிற போராட்டம் கிடையாது. நாளைக்கு ஒரு நாள் அறிவிக்கும் போது இங்கனக்குள்ள 500 பேர்னாலும் கூடக்கூடிய சூழல் வரணும். அதை கருத்தியலை உண்டாக்குறதுக்கு தான் இதில் உள்ள உண்மைகளை நான் வெளியே கொண்டு வரோம். அதனால சொல்கிறேன், நாங்கள் 4 மாதத்துக்கு முன்னாடி இந்த அரசுகிட்ட கேட்ட கேள்விக்கு புகார் மனு மூலமாக கொடுத்ததுக்கு அவங்க கொடுத்த பதில், கிராம நிர்வாக புத்தூர் கிராம நிர்வாக அலுவலரும் அவரது உதவியாளரும், தமிழ்ல யாருக்கும் புரியாது, VAO அவர்களும் அவரது உதவியாளர் தலையாரியும் போய் புலத்தணிக்கை பண்ணதில் அந்த இடத்துல புல எண்ணை குறிப்பிட்டு சொல்றாங்க, இது தீர்வை ரசீது போடாத தரிசு நிலம் எனவும் புறம்போக்கு நிலம் என்றும் இதுல 4 மாதத்துக்கு முன்பு 50 டிராக்டர் அளவு கொண்ட செம்மண் கனிமம் ஜேசிபி உதவி மூலம் கடத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிற தகவலை கொடுக்குறாங்க. இதை விஓவும் தலையாரியும் புலத்தளிக்கை பண்ணிட்டு இந்த தகவல் பேர்ல நடவடிக்கை எடுக்க சொல்லி தலைவாய்புரம் காவல் நிலையத்துக்கு புகார் ஒன்று அனுப்புறாங்க. இதே அறிக்கையை வட்டாட்சியருக்கும் சமர்ப்பிக்காங்க. ராஜபாளையம் வட்டாட்சியர் இந்த தகவலை துணை கண்காணிப்பாளர் ராஜபாளையம் டிஎஸ்பி ஆபீஸ்க்கு இந்த மாதிரி ராஜபாளையம் சுற்றுவட்டார பகுதியில் ஏகப்பட்ட இடங்கள்ல கனிமங்கள் கடத்தப்படுவதாகவும், குறிப்பாக புத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட புத்தூர் மலை பகுதியிலையும் செம்மண் கனிமம் கடத்தப்படுவதாகவும் நமக்கு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. அதனால விரைந்து நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி ஆபீஸ்ல அவங்களும் புகார் கொடுக்குறாங்க. இதுதான் நடந்தது, நமக்கு கிடைச்சது. இந்த அரசு ஊழியர்கள் நமக்கு கொடுத்த தகவல், அதிகாரிகள் சொல்ல மாட்டேன், ஊழியர்கள், சரிங்களா? இதுல எனக்கு என்னன்னா, எனக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இவங்களுக்கு நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமான சொத்து, இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட ஒரு சொத்து அப்படிங்கிறது என் தனிப்பட்ட சொத்தோ இவர்களுக்கான தனிப்பட்ட சொத்தோ கிடையாது. நம்ம எல்லாருக்குமான சொத்தை பாதுகாக்கிறதுக்காக விஏஓ, அவங்களுக்கு உதவியாளர், இப்படி ஒரு அமைப்பெல்லாம் கட்டி வச்சு அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து வச்சிருக்கிறோம். இவங்களையாலேயே காப்பாற்ற முடியலன்னு காவல்துறையை நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுக்குறாங்க. தாசில்தாரு நம்ம வட்டாட்சியர் அவர்கள் அவங்களால முடியலன்னு சொல்லி கட்டுப்படுத்த சொல்லி டிஎஸ்பி ஆபீஸுக்கு தகவலை கடத்துறாங்க. இப்போ எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளோ பேருக்கான பொது சொத்தை அந்த அதிகாரிகளை நியமிக்கப்பட்டவங்களாலே காப்பாற்றி கொடுக்க முடியலைன்னா, நாளைக்கு தனிப்பட்ட வைரமுத்தோட சொத்தை அபகரிக்கும் போதோ, இல்லை என்னை ஒரு ஆள் தாக்கப்படும் போதோ, என் வீட்டு பிள்ளைகள் மானபங்கப்படுத்தும் போதோ எவன் கேட்பான்? இந்த காவல்துறை நமக்காக பேசுமா? இந்த அதிகாரம் நமக்காக பேசுமா? பேசுனா என்ன சொல்லுவான் தெரியுமா? கூட ஒரு ஆள் போய் கேட்டா, என் பிரச்சனைக்கு யார் வரல, நான் போய் யார் பிரச்சனைக்கு போகணும்? இப்படியே மனநிலையில் தான். இன்னைக்கு ஒன்று மட்டும் நான் பதிவு பண்றேன், ஒன்னே ஒன்று பதிவுறேன். அடுத்த வீட்டு குடிசை தீ எரியும் போது தண்ணி எடுத்துட்டு போ, இல்லைன்னா நம்ம வீட்டு குடிசை எரியும் போது தண்ணி எடுத்துட்டு போவ அவன் உயிரோட இருக்க மாட்டான். அதனால தான் பிரச்சனைன்னு வந்தாதான் ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு போகணும், தான் பிரச்சனை வந்தாதான் போய் ஒரு காவல்துறை அதிகாரி அணுகணும், அரசு துறை அதிகாரி அணுகணும்னு நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்குன்னு பிரச்சனை வரும்போது யாரும் இருக்க மாட்டாங்க கேட்க. எல்லாருமே அங்க பண ஒரு என்ன சொல்ல பொருளாதார வலிமையற்றும் அதிகாரமற்றும் ஒரு என்ன சொல்ல உடல் வலிமையற்றும் இருக்கும்போது அவங்களால உங்க கூட வர முடியாது. நமக்கான பிரச்சனையா இல்லாம பக்கத்து வீட்டு பிரச்சனையா இருக்கும்போது, நம்ம பொதுமக்களுக்கான பொது பிரச்சனையா இருக்கும்போது களத்துக்கு வந்து என்னைக்கு கேட்குங்களோ அவ்வளோ பேருக்குமான சொத்து பாதுகாக்கப்படுவது போல நம்ம சொத்தும் பாதுகாக்கப்படும்.
அப்ப இந்த அதிகாரம் எல்லாருக்குமான பொது சொத்தையே பாதுகாக்க துணை நிற்க மாட்டேங்குது. இது எல்லாருக்கும் தெரியும். கண்ணு முன்னாடி இப்ப லாரி போனா என்ன பேசுவாங்க? இங்க உட்காந்துட்டு கடைகள் உட்காந்துட்டு எல்லாம் தப்புன்னு தெரியும். என்ன பண்ண, கையை போட்டு பிதுக்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண முடியும்? நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம என்ன பண்ண முடியும்? ஊர்ல பெரிய ஆளும்பாங்க, வெள்ளை வேஷ்டி கட்டியிருப்பாங்க, வெள்ளை சட்டை போட்டிருப்பாங்க, கரவேட்டி உடுத்திருப்பாங்க, நல்ல பெரிய மீசை வச்சிருப்பாங்க. இவங்க கேட்பாங்கன்னு மக்கள் நம்புறாங்க. இவங்க கேட்பாங்கன்னு மக்கள் நம்புறாங்க. ஆனா இதுல நடக்கிறது இவங்களுக்கும் தெரியும். அந்த மணல் கொள்ளை மாபியா இருக்கான்னு தெரியுமா? இந்த மாதிரி கரவேட்டி உடுத்துறவங்களையும் இந்த பெரிய மீசை வச்சிருக்கவங்க எதிர்த்து நம்ம அள்ள முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அப்ப உள்ள நுழையும் போதே இவங்ககிட்ட அனுமதி கேட்டுட்டு தான் உள்ள நுழையிறாங்க. இவங்க தான் அனுமதி கொடுக்கறது. நம்ம வீட்டு வாசல், நம்ம வீட்டு கதவை நம்ம திறந்து விடாம எவனாட்டு உள்ள வர முடியுமா? நீங்க சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. அப்ப அனுமதி கொடுக்கிறது இங்க அரசியல் கட்சி பிரமுகர் அடையாளப்பட்டு நிக்கிறவங்க தான். முன்னாள் ஆட்சியாளர்களோட அடையாள திமுக, அதிமுக எல்லா கட்சி அந்த அதிகாரத்துக்கு வந்துட்டு போனவங்க இடம் கொடுக்காம இவங்க அள்ள முடியாது. அப்ப இந்த உண்மையை பொதுமக்கள் புரிஞ்சுக்கிடணும். இதே இடத்துல வேற ஒரு கட்சி கூட்டம் போடுத்தா கூட்டத்துக்கு நான் இதை இந்த இடத்துல சவால் விடுறேன். கனிம வளம் இந்த இடத்துல நடத்தணும்னு சொல்லி தலைக்கு 100 ரூபா கொடுத்து இந்த இடத்துல இந்த எதிர்கட்சிக்காரங்க, இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்காரங்க கூட்டம் நடத்தலாம் என்னன்னு கேளுங்க. என் பேரை நடத்துவான். இந்த ரெட்டக்கமை பக்கத்துல பேவர் பிளாக் கல்லு பதிச்சதுல பல விபத்துகள் ஏற்படும். அந்த கல்லை பதிக்கும் போது புகார் பண்ணி கேட்கிறோம். எங்களுக்கு தெரியாது, படிச்ச அதிகாரிகள் இதுல விபத்து நடக்காத அளவுக்கு சாலை அமைங்கன்னு சொல்றோம், கோரிக்கை தான் வைக்கிறோம். என்ன சொன்னாங்க தெரியுமா அதுக்கு பதிலு? நாங்கள் பாதசாரிகளின் நலம் கருதியும் பள்ளி குழந்தைகளின் நடைபாதைக்காக வந்து அமைக்கிறோம். எந்த பள்ளிக்கூடத்து பிள்ளை அதுல நடந்து போகுது? உங்க மனசாட்சிக்கு தான் விதி. உங்க மனசாட்சி விடுறேன். எந்த பள்ளிக்கூடத்து பிள்ளை அதுல நடந்து வரான்? இது வரைக்கும் இங்க இருக்க ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தெரியும், தளவாய்புரத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும் இதுல எவ்வளவு சிரமமா இருக்கு. ஒரே நேரத்துல 4 சக்கர வாகனம் ஒரே நேரத்துல கிராஸ் பண்ணா எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரியும், எவ்வளவு விபத்துகள் அனுபவிச்சிருக்குன்னு தெரியும். இதே புத்தூர்ல ஒரு 2 பிள்ளைக்கு தகப்பன் ஒருவன் உயிரிழந்திருக்கான், அதுவும் தெரியும். என்ன பண்ணிட்டோம்? நாளைக்கு நம்ம வீட்டுல நடக்காதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு? என்ன நிச்சயம் இருக்கு? அடுத்தவங்களுக்கு நடக்கும்போது உச்சி கொட்டிட்டா ஐயோ பாவான்ட்டு போயிட்டா, நம்ம பிள்ளைக்கு வீடும் வாசலும் கட்டி வச்சுட்டா, நல்லா படிக்க வச்சுட்டா, பள்ளிக்கூடம் போறான், பள்ளிக்கூடம் போறான், மது போதைக்குள்ள போக மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு? பள்ளி பருவத்துல இன்னைக்கு மது போதை நோயாளியா மாறி நிக்கிறான். நம்ம தடுத்துட முடியுமா? பொருளாதாரம் சேர்க்கணும் தான், எப்படி சேர்க்கணுங்கிறதும் இருக்கு. காமராஜர் அன்னைக்கு கொண்டாடுதீங்க, கொண்டாடுறதுக்கு அருகதை இருக்கான்னு அதையும் உங்களுக்கே விடுறேன். அதை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கே வைக்கிறேன், கேள்வியா வைக்கிறேன். நான் சொன்னா உங்களுக்கு கோவம் வரும், ரோசம் மானம் பொத்துக்கிட்டு வரும். கொள்ளையடிக்கும் போது வராது. ஒருத்தன் உயிர் போகுது, நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் உயிர் போகுது, அப்போ வராது.
இந்த புத்தூர் ஒயின் ஷாப் வச்சு பிரபலமாகி நிற்கிது இன்னைக்கு. இதுக்கு யாருக்கும் கோவம் வராது, யாருக்கும் கோவம் வராது. ஒரு விஷயத்தை சரியா எடுத்து வச்சுட்டோம்னா, இவன் என்ன சின்ன பையன், இவன் என்ன சின்ன பையன், இவனுக்கு என்ன தெரியும், நாங்கெல்லாம் 50 வருஷம் அரசியலை பார்த்தவங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் நிக்கல, யார்ட்டையும் பேச முடியல, யார்ட்டையும் பேச முடியல. ஐயா சாமி, ஐயா மாமா, சித்தப்பா, நீங்களாம் அப்படி நினைக்காதீங்க சித்தப்பா, உங்ககிட்டலாம் கோவப்படலை சித்தப்பா, நான் அப்படிலாம் சித்தப்பா ஒரு விஷயத்துக்காக நிற்கிறேன் சித்தப்பா, கொஞ்சம் விட்டுருங்க சித்தப்பா. அவ்வளோ பேர்ட்ட கெஞ்சி நின்றுருக்கு. ஒரு பஞ்சாயத்து தலைவர் தேர்தலுக்கு நிற்கிறதுக்கு அவ்வளோ எதிர்ப்பு. ஓட்டுக்கு 200 300 500 கொடுத்துருந்தா மாப்பிள்ளை நீங்கள் தான் ஜெயிச்சிருப்பீங்க, தம்பி நீங்கள் தான் ஜெயிக்கிங்க அப்படின்னு கூட வந்திருப்பாங்க. அவ்வளோ எதிர்ப்பு. நான் உங்களை முழுக்கா குறை சொல்லலை, ஆனால் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்க தப்பு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப எச்சரிக்கிறோம். இப்போ இந்த வழக்கொலையிலையுமே என்ன நடக்குன்னா, யாராவது ஒரு புகார் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு, தம்பி நாங்கள் 13 இடத்துக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்ன வேணும்? அவன் கேட்குற கேள்வி, உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு யார் நடத்துகிறா, எவன் முதலாளி அதெல்லாம் தெரியாது, பெரிய இடமா இருந்துட்டு போட்டோம், எவ்வளோ பெரிய இடம்னு பார்க்கணும். அடுத்தவன் ஊரை கொள்ளையடிச்சு என்னது ஊரை கொள்ளையடிச்சு ஒலையில போடுறவன், அடுத்தவன் சொத்தை ஆக்கிரமிக்கவன், பக்கத்து இடத்த கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் புடுங்குறவன்லாம் பெரிய ஆளுனா, அப்போ உண்மையாக உழைச்சி 100 ரூபா காசுனாலும் வேர்க்க வேர்க்க வெயிலில் போய் நின்று வேலை பார்த்து உண்டாக்க உங்களுக்கு பேர் என்ன பேர்? அப்போ வெள்ளையும் சொல்லையும் கெட்டுறவங்க பெரிய ஆள் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. களவாணி பையல களவாணி பையன்னு சொல்ல விரும்புங்க. பெரிய இடம் அந்த இதெல்லாம் நமக்கு ஆகாது, அது அவன் வச்சுக்கிட்டோம், அவன் நினச்சிக்கிட்டோம். என்னைக்கு ஊருக்குள்ள வரும்போது களவாணித்தனம் வரும்போது வீட்டுக்கு 500 ரூபா கொடுக்கன்னு வரையில இவன் பெரிய ஆள்லாம் கிடையாது, சின்ன பையன் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிக்குமோ அன்னைக்கு தான் இதெல்லாம் சரியாகும். இதெல்லாம் கேட்கவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். இப்போ இந்த கொள்ளையில என்ன நடக்கு தெரியுமா? யாராவது பேச போனாங்கன்னா அவங்க கிட்ட உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற கேள்வி. 10 13 பேருக்கு அமைப்பு கொடுத்துருக்கோம் தம்பி, உங்களுக்கு என்ன வேணும் தம்பி வாங்கிக்கோங்க, காசா வேணுமா மண்ணா வேணுமா, இப்படிதான் கேள்வி. அதுக்கடுத்து என்ன கேள்வினா, ரொம்ப பேசுனா அவன் சொந்தக்காரனை விட்டு மிரட்டுறது. நம்ம ஒரு ஆள் மேல மதிப்பு வச்சிருக்கோம்னா அவங்க மூலமா வந்து மிரட்டுறது. இது நமக்கு இல்ல, நம்ம யாரையும் மதிக்கலையே என்னமோ தெரியல, நம்ம யாரையும் மதிக்கலையே என்னமோ அப்படிலாம் வருதுன்னு சொன்னாங்க. ஒரு சிலருக்கு வந்ததை வச்சு சொல்றேன். அப்ப இப்படி வருது. கடைசியா என்ன வருது தெரியுமா? தம்பி அள்ளுறது நம்ம ஆளுக, அள்ளுறது நம்ம ஆளுக, நம்ம ஆளுக அள்ளுறத நம்மளே தடுக்கலாமா? இல்ல, நம்ம ஆளுகளை தடுத்தா நம்ம தான்டா தடுக்கணும். அடுத்த வேணாத்தான் நம்ம தடுத்தா அது சாதிய மோதலா வந்துருங்க. அப்ப அவன் பிரச்சனையை அவன் தான் கேட்கணும். நல்லது செஞ்சா பாராட்டுவோம், தப்பு செஞ்சா கேட்கணும். அப்ப அவன் சாதிய உணர்வை வச்சு மழுங்கடிக்கான். யாராவது 4 பேர் ஊருக்குள்ள கேட்கணும் ஆதாரத்தோட வெளியே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து ஆஃப் பண்றது. அப்ப இவங்க என்னன்னா ஒரு பயம், நம்ம வெளியே நடமாடணும், நம்ம குழந்தை குட்டிகள் இருக்கு, நம்ம இவங்களை எதிர்த்து இருந்துட முடியுமா அப்படின்னு ஒரு அச்சுறுத்தல். ஒரு சினிமா படத்தில் நடக்கிறதெல்லாம் நம்ம வேடிக்கையாக நினச்சிக்கிட்டு இருந்தது நம்ம பகுதியில நடக்குது. இதுக்கு அவ்வளோ பேரும் வேடிக்கை பார்க்குறோம்.
அப்ப இதை அப்படியே நம்ம கடந்து போகணும்னு நினைக்கக்கூடாது. இப்ப இந்த போராட்டம் இந்த உள்ள நின்று பேசிட்டாப்புல அவன் நிப்பாட்டிடுவானா அப்படின்லாம் நாங்கள் சொல்லலை. இதை பேசி நாங்கள் மக்களை அணி திரட்டணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு ஒரு கேள்வி எல்லாம், தம்பி நீங்க இப்படிலாம் மண் அள்ளுததையும் மலையை உடைக்கிறதையும் போய் இதை போராடுனீங்கன்னா வீடை எப்படி கட்டுறது, கட்டடங்கள் எப்படி கட்டுறது? எவ்வளவு எங்க அண்ணன் சொல்ல சொன்னா ஐயோ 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 அவ்வளோ நல்லவங்களா நீங்க? எங்க அண்ணன் சொன்ன மாதிரி அடேங்க அப்பா அவ்வளோ நல்லவங்களாடா நீங்க? அதாவது வீடு கட்டணம் தான், கட்டடம் கட்டணம் தான். எப்படி கட்டணும்? இப்போ நானே ஒரு வீடு கட்டுறேன், எனக்கு மண்ணு தேவைப்படுது. நான் அப்படியே ஒரு ஜேசிபி வாடகை பிடிச்சி ஒரு வண்டியை வாங்கி போய் அள்ளிட்டு வந்துட முடியுமா? சட்டம் அப்படி சொல்லுதா? சட்டத்தில் அப்படி இடம் இருக்கா? ஒரு பைக்கில் ஒரு தேவைக்கு நம்ம வீட்டு முன்னாடி ஒரு குழி விழுந்துருச்சுன்னா மண் அள்ளிட்டு வந்து போட்ட முடியாது. ஒன்றும் இல்லைங்க. இப்போ என் வீட்டில் வாங்குற ரேஷன் அரிசியை பக்கத்தில் என் தூரத்து உறவுக்காரன் ஒருத்தன் ஏதோ ஒரு தேவைக்கு கேட்டான். ஒரு சாக்கு அரிசியை நான் அந்த இடத்துல அரசு கொடுத்தது தான், அதை வாங்கிட்டு போயிட்டாம்னா அரிசியோட சேர்த்து பைக்கையும் பறிமுதல் பண்ணிடுவான். இந்த கொடுமையெல்லாம் நடக்கு, இந்த ஊருக்குள்ள நடக்கு. அவ்வளவு சட்டத்திட்டம் பேசுறவங்க இவ்வளவு பெரிய லாரி கண்ணுக்கு முன்னாடி போகுது. அனுமதி, அதாவது தீர்வை போடாத தரிசு நிலம், புறம்போக்கு நிலம் அள்ளிட்டு போறாங்க, அனுமதி வாங்காம அள்ளுறாங்க. எல்லா இதுவும் இருந்து இந்த விவோ, தாசில்தார், ஆர்ஐ இவங்கெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? எந்த மக்களும் கேட்க மாட்டாங்க. கேட்டு வர்றவங்களுக்கு கொடுத்ததை கொடுப்போம். இந்த கணக்கு தான். அவ்வளவு அவங்களுக்கு மனதைரியம் வருதுன்னா காரணம் அதுதான். நம்மகிட்ட இருந்து எதிர்ப்பு குரல் போகல. தேர்தல் நேரங்களில் மக்களுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ கொடுத்து மக்களையும் குற்றவாளி ஆக்கிட்டாங்க. இங்க வந்து நிக்கிறதுல இதுக்கு மேல நிக்கிறதுக்கு உணர்வு இருக்கு. இங்க ஒரு ஒருத்தவங்களுக்கு உணர்வு இருக்கு. ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒரு மனசான்று உறுத்துது. நம்ம போய் நின்னா எலெக்ஷன் நீ தானே காசு வாங்கின பையன், நீ எதுக்கு அங்க போய் நிக்க அப்படின்னு அவன் பேசுவான், அந்த கட்சிக்காரன் பேசுவான். அப்ப இங்க வந்து நிக்கிறதுக்கே நீங்க குறைஞ்சது ஒரு 5 வருஷம் உங்க தகுதியை வளர்த்துக்க வேண்டியிருக்கு. அவ்வளோ பெரிய இடம் அந்த இடம். சும்மா 8 பேர் 10 பேர் நிற்கும் நினைச்சிடாதீங்க. ஒரு ஒருத்தனும் அவ்வளோ வீரியமானவன், அவ்வளவு கொளுத்துச்சு. இப்ப நான் பேசுறேன்னா எனக்கு பேச்சு திறமை இருக்கு, வருது பேசுறேன். ஒரு ஒருத்தனும் பேசுனா அவ்வளவு நேரம் பேசுவாங்க. அவ்வளவு மன குமுறல் கூட தான் வந்து நிக்கிறான். இன்னைக்கு வேலை நாள், திங்கக்கிழமை வேலை நாள், வாரத்துல முதல் வேலை நாள். வேலையை விட்டுட்டு இவ்வளவு பேர் நிக்கிறாங்கன்னா சும்மா கிடையாது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த கனிம வளத்துக்கு எதிராக அந்த எப்படி வீடு கட்டலாம், எப்படி கட்டடம் கட்டலாம், இந்த வியாக்கியானம் பேசுறத விடுங்க. அரசு அனுமதி பெற்று அனுமதி பெற்ற இடத்துல அரசு கொடுக்கக்கூடிய அந்த நெறிமுறைகளோட இத்தனை அடி இத்தனை அங்குலம் அள்ளணும்னு சொல்லி ஒரு அனுமதி கொடுக்காங்க பார்த்தீங்களா? அப்படி அள்ளுங்க. அங்க அள்ளும் போது அரசுகிட்ட ஒரு நீங்க ஒரு ரூபாயை கொடுக்க வேண்டியிருக்கும். இப்படி தனிநபருக்கு லஞ்சம் கொடுக்கறத விட்டுட்டு அரசு கருவூலத்தை நிரப்புவீங்க. இந்த வளத்தை வித்து அரசு கருவூலம் நிரம்பும். அது எனக்கு கல்வியாவோ மருத்துவமாவோ ஏதோ ஒன்றா மக்களுக்கு திருப்பி கிடைக்கும். அதை நாங்கள் யாரும் எதுக்கல. இதை மாதிரி நம்ம ஊருக்குள்ள மட்டும் இல்லை, கேரளாவுக்கு எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெரிய ரோடு, அவ்வளோ பெரிய துறைமுகம், கடலுக்கு பக்கத்தில் இந்த சுனாமி சுனாமி தடுப்பு சோறுன்னு சொல்லுவாங்களே, அவ்வளவு பாறைகள் எல்லாமே தமிழ்நாட்டில இருந்து தான் போகுது. அத்தனையே வேடிக்கை பார்த்து வேடிக்கை பார்த்து என்ன சொல்ல, ஒரு புழு கூட அடிச்சா அந்த துள்ள துள்ளும். இப்படி சொரண கட்ட மக்களா ஒரு பூனை அடிச்சா, நீங்க ஒரு பூனையை ஒரு ரூமுக்குள்ள போட்டு அடிச்சீங்கன்னா அது புளியா மாறுங்கிறான், அதோட முழு பழத்தை காட்டுங்கிறான். நம்ம அவ்வளவா சோடு போயிட்டோம், அவ்வளவா ரோசம் கட்டு போயிட்டோம். கொஞ்சம் கூட மானம் இல்லை, கொஞ்சம் கூட மான ரோசம் இல்லை. அப்ப இது எப்படி நம்ம சரி பண்றது? ஒருத்தவங்களும் இப்ப நாங்க கட்சி சார்பா எடுக்கணும்னா கட்சி சார்பா எடுக்கணும்னு எனக்கு நோக்கம் கிடையாது. இந்த பொதுமக்களை திரட்டி, இந்த உணர்வு உள்ளவங்களை திரட்டி ஏதாவது நல்லது பண்ணிடலாம்னு நம்ம நினைக்கிறோம். சரி பண்ணிடலாம், நல்லது பண்ணல, சரி பண்றோம், நல்லதெல்லாம் கிடையாது, சரி நமக்கு தேவையானதான் தான் செய்யறோம். ஆனா இங்க உணர்வு வெளிச்சம் யாரை போய் திரட்ட, எங்கிட்டு போய் திரட்டினாலும் அவங்க நாம் தமிழர் கட்சியில் ஆடுறாங்க. அப்ப அவங்கள கூப்பிட்டு வந்துக்கிட்டு நாங்க அந்த வேலையை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. ஒரு மாற்றுக் கட்சிக்காரங்க ஒருத்தங்க பேசுறாங்க, நம்ம இந்த இதுல வந்து புகார் மனு போட்டவங்க. அப்ப அவங்க அழைச்சி பேசினேன், அண்ணே நம்ம பகுதி பிரச்சனையா இருக்கு, நீங்க புகார் பண்ணாத தெரிஞ்சுச்சுனே வாங்கண்ணே, நம்ம பகுதியில் இந்த உணர்வுல இருக்கவங்கலாம் கூட்டு நம்ம இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இதை தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அண்ணே சொல்றாங்க, பல விஷயங்களை பேசுனாங்க, அவ்வளவு மிரட்டல் வந்துச்சு, அதான் இதான் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடை சொல்லுவாங்க. அண்ணே தம்பி நீங்க சொல்ற மாதிரி உங்க கட்சிக்காரங்க மாதிரி நீங்க சொல்ற அதே பாணியில எல்லாரும் இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை தம்பி. எங்க கட்சிக்காரங்க மேல உள்ளவங்ககிட்ட நான் இந்த விஷயத்தை கொண்டு போனேன்னா அவன் காசை நேரடியா வாங்கி என்னை காட்டி விட்டு போயிடுவான் தம்பி, நான் என்ன பண்ண தம்பின்னு கேட்கறாங்க, என்ன பண்ணாலும் கேட்கறாங்க. அதுக்கு அடுத்து தான் நான் நினைச்சேன் இது சாத்தியப்படாது, நமக்கு நம்ம நேர்ந்து விட்ட நமக்கு நாம் தமிழர் கட்சி பையன் தான் இருக்காங்க, அவங்களே கூட்டு வந்து கூட்டத்தை போட்டுரும்னு போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப எங்க பேச்சை மதிப்பளிச்சு வந்த மதியனனுக்கு நாங்க கொஞ்ச நேரமாட்டும் வாய்ப்பு கொடுக்கணும். அதுக்காக என்னோட பேச்சை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் தமிழர்.